முப்பத்து மூன்றாம் ஆண்டு ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விழா கோவை வடவள்ளி நகர் இந்து முன்னணி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி ஊர் பொதுமக்கள் சார்பாக முப்பத்து மூன்றாம் ஆண்டு ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விழா மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இவ்விழாவினை வருடா வருடம் வெகு சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். இவ்விழா வடவள்ளி பேருந்து நிலையம் அருகே உள்ள மாவீரன் சி சசிகுமார் திடலில் நடைபெற்றது. இவ்விழா பாஜக இவ்விழா சனிக்கிழமை அன்று கணபதி ஹோமம் பிரதிஷ்டை செய்து தொடங்கப்பட்டது. பின்னர் சிறுவர் சிறுமிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. மேலும் பல்வேறு விளையாட்டுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற இளைஞர்களுக்கு கேடயம் வழங்கப்பட்டது. அதேபோல் ஞாயிற்றுக்கிழமையன்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக திங்கட்கிழமையன்று விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் நடைபெறவுள்ளது. மேலும் இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மாவட்ட தலைவர் ஜே ரமேஷ்குமார் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இதில் பாஜக வடவள்ளி மண்டல் துணைத் தலைவர் பூபாலன்ஜி, மண்டல் செயலாளர் சி பி சுப்பிரமணியன், பாஜக வடவள்ளி மண்டல் செந்தில் என்கின்ற பிதாஜி, பாஜக சமூக ஊடகப் பிரிவு மாவட்ட பார்வையாளர் பிரதாப், பாஜக வடவள்ளி மண்டல் பொதுச் செயலாளர் அச்சப்பன், சமூக ஊடக பிரிவு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ், மண்டல் தலைவர் பாலதண்டபாணி மற்றும் ஆறுமுகம், செந்தில் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என்னோட பேரு பிரதாப், வடவள்ளி பாஜக. நாங்கள் வடவள்ளி நகர் இந்து முன்னணி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் முப்பத்தி மூணாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா நல்ல விமர்சையாக நடந்துகிட்டு இருக்கு. காலையில அஞ்சு மணிக்கு தொடங்குனது, நல்லா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. காலையில விநாயகரோட கிர இது ஹோமம் எல்லாம் முடிஞ்சுது. மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு நாங்கள் அன்னதானம் பண்ணியிருக்கோம். இப்போ மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான மியூசிக் சேரு, பலூன், இது சிறு சின்ன சின்ன விளையாட்டு போட்டிகளை நடத்தி அதுக்கு குழந்தைகளுக்கு ஒரு உற்சாகப்படுத்த, விநாயகர் சதுர்த்தி உற்சாகப்படுத்துறதுக்காக ஒரு போட்டி நடத்தியிருக்கோம். இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பி மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ண போகிறோம். ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை ரெண்டரை மணிக்கு நாங்கள் வடவள்ளி சார்பாக இங்கே ஊர் பொதுமக்கள் மற்றும் இந்து முன்னணி பாஜக சேர்ந்து நடத்தும் இந்த விசர்ஜன ஊர்வலம் வந்து தொடங்க இருக்கிறது. இதை காவி கொடி ஏற்றி தொடங்கி வைக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கே- திரு கே ராதாகிருஷ்ணன் ஜி, மாநில செயற்குழு உறுப்பினர் விஹெச்பி மற்றும் திரு கே சிவராஜ் ஜி, கோவை மாவட்ட தலைவர் விஹெச்பி. இவங்களோட முன்னிலையில கரெக்டாக ரெண்டரை மணிக்கு ஒன்பதாம் தேதி இங்கிருந்து விசர்ஜன ஊர்வலம் நடக்க இருக்குது. இந்த வடவள்ளி நம்மளோட இந்த விநாயகர் பகுதியை பார்த்தீங்கன்னா ஆறு விநாயகர் நம்ம கூட வந்திருக்காங்க. ஆறு விநாயகர் நம்மளோட பகுதியில் ஏற்பட்டு நாங்கள் விசர்ஜனம் நாகராஜபுரம் குளத்துல வந்து நாங்கள் கரைக்கிறதுக்கு இது பண்ணி இது சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. போன வருஷத்தை விட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்லா சிறப்பாக வருது. இன்னும் அடுத்தடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்களோட விசர்ஜன விழா பார்த்தீங்கன்னா சிறப்பாக நல்லா பண்ணணும்னு நாங்கள் எல்லாரும் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம். என் பெயர் சி பி சுப்பிரமணியன், வடவள்ளி மண்டல செயலாளர். வடவள்ளி பகுதியில் பாஜக இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சதுர்த்தி முப்பத்தி மூணு வருடமாக நடந்து கொண்டு இருக்கிறது. மூன்று நாளும் சிறப்பாக விசேஷம். முதல் நாள் கணபதி ஹோமம், இரண்டாவது நாள் அஹ், குழந்தைகள் விளையாட்டு, அன்னதானம், ஆஹ், விநாயகர் கரைப்பது. இதை வந்து முப்பத்தி மூணு வருஷமாக சிறப்பாக பண்ணுறோம். நாங்கள் பண்ணுறதுனால பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்து முன்னணிக்கும் நல்ல பெயர் இருக்குது. பொதுமக்களோட ஆதரவு எங்களுக்கு இருக்குது. பொதுமக்கள் எங்களுக்கு நல்ல ஆதரவு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.